Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, கோதுமை மாவு வச்சு நல்ல சூப்பரான ஒரு ஸ்நாக்குன்னு கூட சொல்லலாம். இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சமானதாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம நிறையவே ஸ்நாக்ஸு எல்லாமே செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு நல்ல ஹெல்த்தி, ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கெல்லாம் இதில் 2, 3 அந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுக்கலாம். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து நம்ம பண்ணும்போது நல்ல வாசனையாக நல்லா டேஸ்டாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ இதில் ஒரு அரை கப்பு போல் தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு நம்ம வந்து சேர்க்கணும். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவை எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க எல்லாம் வேண்டாம், லேசாக செவந்தா மட்டும் போதும். இதுவே நீங்கள் 2-3 நாள் வச்சு சாப்பிடுவீங்க அப்படின்னா நல்லா வறுத்தெடுங்க. நம்ம வந்து இன்னைக்கு ஒரே நாளையில இதை வந்து கம்ப்ளீட்டாக தீக்க போகிறதுனால நான் வந்து இந்த மாதிரி லேசாக மட்டும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும்படி எடுத்திருக்கேன். நீங்கள் வச்சு சாப்பிடுவீங்கன்னா கண்டிப்பாக நல்லா வறுக்கணும், அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்க, நம்ம எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். எடுத்துட்டு மிச்சமாக இருக்கக்கூடிய அந்த நெய்யில் சரியா 2 கப் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த கப்போட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு 200 கிராம் இருக்கும். 2 கப்பு சேர்த்திருக்கேன். நீங்கள் ஒரே கப்பாக கூட சேர்த்துக்கலாம். 400 கிராம் அளவுக்கு மாவு சேர்த்திருக்கேன், கோதுமை மாவு. இப்போ இதை வந்து லேசாக நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்தெடுக்கணும். இந்த மாதிரி வறுக்கும் போது தான் இந்த மாவோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக போயிடும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்கும்போது எந்த ஒரு மாவோட வாசனையும் இருக்காது, நல்ல டேஸ்டாக நல்லா மணமாக இருக்கும். ஏன்னா நம்ம நெய்யில் இது வந்து நல்லா வறுத்தெடுத்துருக்கனால. இப்போ லேசாக இந்த மாதிரி வறுத்தெடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சே வருங்க, இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிரும், கலர் சேஞ்ச் ஆயிரும். இந்த மாதிரி நம்ம நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு மெதுவாக வறுத்து கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே நம்ம வெளியே எடுத்து வச்சு ஆற விட்டுடலாம். இந்த டைமில் சர்க்கரையை வந்து உருக்கி எடுக்க போகிறோம். அதுக்காக எந்த கப்பில் மாவு அளந்தீங்களோ அதே கப்புக்கு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை வெல்லம் தான் சேர்க்கணும். இதில் ஒரு அரை கப் அளவுக்கு போல் தண்ணி சேருங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து நம்ம கரையை விட்டு எடுக்க போகிறோம். பாகெல்லாம் பதம் எல்லாம் பார்க்கக்கூடாது, இது நல்லா கரைஞ்சி வரணும். எதுக்காக அப்படின்னா இதில் தூசு மண் அழுக்கெல்லாம் இருக்கும்ல, இதை வடிகட்டி தான் நம்ம சேர்க்கணும். அதுக்காக பாருங்க, இப்போ நல்லா கம்ப்ளீட்டாக கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி ஆற வச்சிருந்த அந்த மாவுல வறுத்தெடுத்த தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு இது கூடவே நம்ம இப்போ காய்ச்சி வச்சிருந்தோம்ல அந்த பாகு, அதை அப்படியே நல்லா அரைச்சிட்டு சேர்க்கணும். அப்பதான் இதுல கல் மண் தூசி எதுவுமே இருக்காது. நான் இப்போ கம்ப்ளீட்டா எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன் பாருங்க. எல்லா பாகையுமே நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு உடனே கை வச்செல்லாம் பிசைஞ்சிடாதீங்க, நல்லா சூடா இருக்கும். இப்போ இதுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா வாசனையா மணமா இருக்கும். அதுக்காக நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சே மிக்ஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பாகு சூடா சேர்த்துருக்கோம், கை வந்து நல்லா சூடாயிரும். அதுக்காக தான் லேசா இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சமா சூடும் ஆறிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கை வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இனிமே கை வச்சு நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். அப்பதான் இந்த பாகு மாவோட எல்லா பக்கமும் பட்டு எல்லாம் நல்லா வந்து ஈவனா நம்மளுக்கு வந்து ரெடி ஆகும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வந்து கை வச்சு பிசைஞ்சு கொடுத்துட்டே இருங்க. இப்போ ஓரளவுக்கு நம்ம பிசைஞ்சதுக்கு அப்புறமா இதுல வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்பதான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டா வரும். இப்போ நம்ம தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து கரெக்டான பக்குவம். நான் சொன்ன அளவுகளோட நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் பர்ஃபெக்டா வரும். இப்போ பாருங்க, நம்ம தண்ணி சேர்த்து நல்லா வந்து எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்தாச்சு. இனிமே இதை வந்து உருண்டைகளா உருட்டிடலாம். நம்ம கொழுக்கட்டைக்கெல்லாம் எப்படி நம்ம உருண்டை பிடிச்சி எடுப்போமோ அதே ஒரு பக்குவத்துக்கே உருண்டை பிடிச்சி எடுங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா ரவுண்டாக தான் வேணும்னா நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் கூட உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி லேசாக பிடிச்சிட்டு கை வச்சு ஒரு அழுத்தி கொடுங்க. அப்போ நம்மளுக்கு பிடி கொழுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணுவோம்ல, அந்த ஒரு ஷேப்புக்கு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணிட்டேன் பாருங்க. மொத்தமாக நம்மளுக்கு ஒரு 8 உருண்டை கிட்ட கிடச்சிருக்கு. இதை வந்து இப்போ ஸ்டீம் பண்ணிடலாம். தண்ணி வந்து நல்லா சூடானதும் நம்ம வந்து வேக வைக்கக்கூடிய அந்த அச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ள எல்லாத்தையுமே வச்சிடலாம். வச்சுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் விட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. நல்லா வெந்து வந்துடும். உள்ளேயும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடும். கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷமாவது இது கண்டிப்பாக வேகணும். இது வேகும்போது பார்த்தீங்கன்னா இருந்த அளவோட கொஞ்சமாக அளவு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்போ வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் வந்து இதோட அமௌண்ட் வந்து பெருசான மாதிரி இருக்கும். நல்லா வெந்து வரும். உள்ளே எல்லாம் நல்லா வெந்துட்டு வரும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை அப்படியே ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த ஸ்நாக்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம ஆறுனதுக்கு அப்புறமும் சாப்பிடலாம், சூடாக இருக்கும்போதும் சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம இதில் நெய் சேர்த்துருக்கோம், அந்த தேங்காய் துருவல் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்து நம்ம பண்ணுறனால இதோட டேஸ்டே பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.